வணக்கம், வாழ்த்துக்கள். லெந்து காலம், lentenseason. லெந்து காலம் என்பது கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படும் 40 நாட்கள் தவக்காலமாகும். கிறிஸ்தவர்கள் தவத்தில் இருக்கிறார்களா என்ற கேள்வி எழும்புகிறது. நாம் நமது நண்பர்களோடு பழகும் பொழுது, சில உணவுகள் அவர்களுக்கு நாம் பரிமாறும் பொழுது, சில கிறிஸ்தவர்கள் நண்பர்கள் என்ன சொல்லுவார்கள்? எனக்கு இந்த புலால் உணவு வேண்டாம், நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லுவார்கள். திடீரென்று நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன திடீர் முடிவு எடுத்து விட்டீர்களா என்றால், இல்லை இல்லை, நாங்கள் இப்பொழுது லெந்து காலத்தில் இருக்கிறோம், அதனால தான் நான் இதை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் ஏன் இந்த தவத்தில் இருக்கிறார்கள் என்ற கேள்வி நம்மிலே எழும்புகிறது. அதற்கான விடைதான் இது. லெந்து காலம் என்பது 40 நாட்கள் சாம்பல் புதன்கிழமை துவங்கி இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த ஈஸ்டர் பண்டிகை தினத்திற்கு முந்தின நாள் வரை உள்ள ஞாயிற்றுக்கிழமை தவிர வருகின்ற 40 நாட்களை தவக்காலமாக கிறிஸ்தவர்கள் அனுசரித்து வருகின்றார்கள். தவக்காலத்திலே அதிகமாக இறைவனை பற்றியும் இறைவனுக்கு அடுத்த காரியங்களை சிந்திப்பதிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் தன்னுடைய ஆத்மா இன்னும் அதிகமாக ஆண்டவரிலே நிலைத்து வளர ஏதுவான விஷயங்களில் ஈடுபடவும் இவர்கள் முற்படுவார்கள். அதிக நேரம் ஜெபிப்பார்கள், அதிக நேரம் உபவாசம் இருப்பார்கள், அதிக நேரம் மக்களுக்காக உதவிகள் செய்வார்கள். சிலர் என்ன செய்வார்கள்? தங்களையே ஒடுக்கிக் கொண்டு அதில் வருகின்ற பணத்தை சேமித்து வைத்து காணிக்கையாக அளிப்பார்கள். இப்படி சேகரிக்கப்படும் காணிக்கை மற்ற ஏழை எளியவர்களுக்கு, உணவில்லாதவர்களுக்கெல்லாம் உதவுவதற்கு அது பயன்படும். சரி, இந்த தவக்காலம் எதற்காக ஏற்பட்டது? இன்று நேற்றல்ல, ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இயேசு கிறிஸ்து பிறந்து அவருக்கு பின்பாக AD 325ஆம் ஆண்டு இந்த தவக்காலம் துவக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த கிறிஸ்தவர்கள் கூடி என்ன செய்தார்கள்? நாம் வருடம் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் வாழ்க்கையிலே, ஆண்டவரை பற்றி அதிகமாக நினைப்பதற்கு நேரம் இல்லாமல் போகின்றது. ஆகவே இதற்கென்று ஒரு காலம் வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்ததின் விளைவுதான் இந்த தவக்காலமாகும். லென்ட் என்பது வசந்த காலம் என்று அழைக்கப்படுகின்றது. வசந்த காலம் இலைகள் உதிர்ந்து புதிய இலைகள் தோன்றும், பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதுபோல நம்மளுடைய வாழ்விலையும் நிதானித்து ஆண்டவரிலே யோசித்து, ஏன் என்னுடைய வாழ்வு வளர்ந்திருக்கிறதா ஆண்டவரிலே என்று நினைப்பதற்கு ஒரு காலம் கிறிஸ்தவ சபை கொடுக்கப்பட்டதுதான் இந்த லெந்து நாட்களாகும்.
ஈஸ்டர் தினத்திற்கு முந்தின நாள் வரைக்கும் இதை அனுசரிக்கின்றார்கள். முக்கியமாக இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்திற்காக, எனக்காக பாடுகள் அதிகமாக அனுபவித்தாரே, சிலுவையில் மரித்தார், உயிரோடு எழுந்தார். இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்வையே நான் அர்ப்பணிக்கின்றேன். அவருடைய தியாகத்தின் விளைவாக என்னுடைய வாழ்வு அது பிரதிபலிக்கப்பட வேண்டும். எப்படி? நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதின் மூலமாக கிறிஸ்தவ அன்பை நான் வெளிப்படுத்துகின்றேன். நான் என்னையே ஒடுக்கி இருப்பதின் மூலமாக கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் தாழ்மையாக இருக்கின்றேன் என்பதை நான் வெளிப்படுத்துகின்றேன். இது எல்லாம் ஒரு ஆவிக்குரிய பயிற்சி ஆகும். வேதாகமத்தில் இருக்கின்றதா என்று கேட்டால் நேரடியான பதில் இல்லை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை துவங்குவதற்கு முன்பாக 40 நாட்கள் அவர் வனாந்திரத்தில் இருந்து தன்னையே தயார்படுத்தி கொண்டார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது. அந்த 40 நாட்களிலே அவர் எந்த உணவும் எடுக்கவில்லை என்று கூட அந்த பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி மனிதர்கள் நாம் இல்லாவிட்டாலும் அந்த 40 நாட்களிலாவது, இந்த காலத்திலாவது நாம் நம்மையே ஒருமுகப்படுத்தி ஒடுக்கி ஆண்டவரை பற்றி அதிகமாக தியானித்து மற்றவர்களுக்கும் உதவி செய்வதில் நம்முடைய ஆன்மீக பயிற்சியின் மூலமாக நம்முடைய ஆன்மாவை இன்னும் அதிகமாக நம்மை படைத்த இறைவனோடு நாம் இணைத்து கொள்ள இந்த காலங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இது ஏற்படுத்தப்பட்டது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இது ஒரு ஆவிக்குரிய பயிற்சியாகும். ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே, இந்த காலத்திலாவது, இந்த 40 நாட்களிலாவது நம்மை நாமே ஒடுக்கி ஆண்டவருக்குள்ளாக வளர வேண்டும் என்று நமது பெற்றோர்கள், நமது முன்னோர்கள் இதை ஏற்படுத்தினார்கள். இது நம்மளுடைய ஆன்மீக வாழ்விற்கு மிகவும் பிரயோஜனம் உடையதாக இருக்கும். பலர் பல இந்த காலங்களிலே அதிக ஆன்மீக புத்தகங்களை வாசிப்பார்கள், ஆன்மீகத்திற்கு அதிகமாக நேரம் செலவழிப்பார்கள். ஒரு சந்தி உபவாசம் என்று சொல்லி ஒருவேளை உணவை தவிர்ப்பார்கள். பலர் ஒரு நாள் கூட உணவில்லாமல் உபவாசம் இருந்து ஜெபிப்பார்கள். சரி, இவைகளெல்லாம் எதற்காக? நான் இன்னும் ஆண்டவருக்குள்ளாக வளருவதற்காக. இப்படி நான் இருந்தால் பரலோகத்திற்கு செல்ல முடியுமா? இல்லை, இல்லை, நிச்சயமாகவே முடியாது. அந்த பணி எப்பொழுது நான் பரலோகத்திற்கு செல்ல முடியும்? இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே மரித்தார், என் பாவங்களுக்காக அவர் மரித்து உயிரோடு எழுந்தார். அதை நான் நம்ப வேண்டும். இயேசு என் பாவங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்தார் என்பதை நான் நம்பும் பொழுது மாத்திரமே எனக்கு பரலோகத்தில் இடம் உண்டு. நான் உபவாசம் இருப்பதினாலோ இந்த தவக்காலத்தை கடைபிடிப்பதினாலோ பரலோகத்துக்கு செல்லவில்லை. இயேசுவின் இரத்தத்தினால் மாத்திரமே நான் பரலோகத்திற்குள் செல்லுகின்றேன். அதன் பிறகு எதற்காக இந்த ஆவிக்குரிய பயிற்சி? ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று மற்றவர்களுக்கு நாம் பிரதிபலிக்க வேண்டும். ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அதை நாம் பிரதிபலிப்பதற்காகத்தான் இந்த ஆவிக்குரிய பயிற்சி நமக்கு உதவி செய்கிறது. இதோ இவர் உதவி செய்கின்றார், அன்பாக இருக்கிறார். காரணம் என்ன? இவரில் இயேசு இருக்கின்றார் என்பதை சொல்லுவதற்காக. தவக்காலம் எப்படி கணக்கிடப்பட்டு கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் சிறிது தெரிந்து கொள்ளலாம். லெந்து நாட்கள் 40 நாட்கள் ஆகும். சாம்பல் புதன்கிழமை துவங்கி இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தின நாள் வரையும் ஞாயிற்றுக்கிழமை தவிர 40 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. லெந்து காலம் என்பது வசந்த காலம் என்பதை நான் சொல்லியிருந்தேன். எபிரேய வருட கணக்கின்படி சேபாத், ஆதார், நிசான் மாதங்களும், நமது ஆங்கில வருட கணக்கின்படி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களும், தமிழ் மாத வருட கணக்கின்படி மாசி, பங்குனி, சித்திரை மாதங்கள் வசந்த காலமாகும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி புறப்பட்டு கானான் தேசத்துக்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்ட அந்த நாள் பஸ்கா பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. அந்த பஸ்கா திருநாள் முழு நிலவு காலமாகும், ஃபுல் மூன். எப்பொழுதுமே எபிரேயர்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகள் அனைத்தும் முழு நிலவை சார்ந்தே அமையும். ஏனென்றால் அவர்கள் நிலவை மையமாக வைத்துத்தான் தங்களுடைய வருடத்தை கணக்கிட்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த வருடத்திலே அவர்கள் முழு நிலவு காலத்திலே கிளம்பிய அந்த முதல் நாள் பஸ்கா திருநாளாக கொண்டாடப்பட்டது. அந்த பஸ்கா பண்டிகை அந்த வருகின்ற அந்த வாரத்திலே தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். அதன் பிறகு அதற்கு அடுத்த நாள் யூதர்களுக்கு ஓய்வு நாளாகும். மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். இது எபிரேயர்களுக்கு வாரத்தின் முதல் நாள். அந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததினாலே அந்த வாரத்தின் முதல் நாளை ஈஸ்டர் தினமாக கொண்டாடினார்கள். மற்ற ஞாயிற்றுக்கிழமைகளும் இயேசு உயிர்த்தெழுந்த நாளாக அனுசரித்து வந்தார்கள்.
இது மேலும் எப்படி ஒவ்வொரு வருடமும் கணக்கிடப்படுகின்றது என்றால், மார்ச் மாதம் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 21ஆம் நாள், அதற்கு பின் வருகின்ற முழு நிலவு எப்பொழுது வருகின்றது என்று தெரிவிப்பார்கள். அந்த முழு நிலவுக்கு பின் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த திருநாள், ஈஸ்டர் பண்டிகை என்று குறிப்பிடப்பட்டு அதற்கு முந்திய 40 நாட்கள் கணக்கிடுவார்கள், ஞாயிற்றுக்கிழமை தவிர. அது ஒரு புதன்கிழமையில் வந்து நிற்கும். அதை சாம்பல் புதன் என்று துவங்குவார்கள். சாம்பல் எதற்கு அடையாளம்? மன வருத்தத்திற்கு அடையாளம். நான் மனம் வருந்துகிறேன், நான் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றிற்கும் மனம் வருந்துகின்றேன் என்பதற்கு வெளி அடையாளம் சாம்பல். அந்த சாம்பல் புதன்கிழமை அன்று துவங்கி 40 நாட்கள் தவக்காலமாக கிறிஸ்தவர்கள் அனுசரிப்பார்கள். அந்த சாம்பல் புதன்கிழமை அன்று சிலர் சாம்பலை எடுத்து தங்கள் நெற்றியிலே பூசிக்கொள்வார்கள் அடையாளமாக. இந்த பஸ்கா பண்டிகை வாரத்திலே தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார், உயிரோடு எழுந்தார். அன்றைக்கு எபிரேயர்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார், இந்த பஸ்கா பண்டிகையை வருடந்தோறும் தவறாமல் அனுசரிக்க வேண்டும் என்று. சரி, இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளையை இன்றைய கிறிஸ்தவர்கள் ஏன் அதை அனுசரிக்க வேண்டும்? இது அவர்களுக்கல்லவா கொடுக்கப்பட்டது? ஏனென்றால் நமக்காக பஸ்கா பலியாக இயேசு கிறிஸ்து பலியாக மரித்தார், உயிரோடு எழுந்தார். சிலுவையிலே பஸ்கா பலியாக அவர் மரித்தார். பஸ்கா பண்டிகை அன்றைக்கு ஒரு அப்பழுக்கற்ற ஆட்டுக்குட்டி அடிக்கப்படும் மனுக்குலத்தின் பாவ மன்னிப்புக்காக. அது நிழலாக அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தில் அனுசரிக்கப்பட்டது. அதன் பிறகு இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்திற்காக தன்னையே உயிர் பலியாக சிலுவையிலே சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தன் இரத்தத்தினாலே மனுக்குலத்தை மீட்டு கொண்டார். ஆகவே தான் இந்த புதிய பஸ்காவாக நாம் இதை அனுசரிக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமைக்கு முன்பாக அந்த 40 நாட்களும் எனக்காக கர்த்தர் பாடுபட்டார், உயிரோடு எழுந்தார் என்ற அவருடைய பாடுகளை நாம் தியானிக்க வேண்டும். இந்த காலங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய பயிற்சியாக ரெவ்யூ, நம்மை நாமே ஆராய்ந்து மனம் ஆய்வு செய்ய வேண்டும். நான் ஆண்டவருக்குள்ளாக வளர்ந்திருக்கின்றேன். நான் அடுத்தது ரிப்பன், கர்த்தர் நம்மளோடு பேசும் பொழுது எதிலெல்லாம் குறைவுபட்டிருக்கிறேன் என்றால் இந்த காலங்களிலே நாம் அதிலே திருந்தி மனம் மாற்றம் அடைய வேண்டும். மூன்றாவது ரெனியூவல், புத்தாக்கம் மனம் பெற வேண்டும். நான் பழைய நிகழ்வுகள் இல்லாமல் புதிய கிரியைகளை செய்வேன். இதுவரைக்கும் நான் பொய் பேசி வந்தேன், இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன். இதுவரைக்கும் நான் உதவி செய்யாமல் இருந்தேன், நான் உதவி செய்வேன். என் உறவினர்களோடு பேசாமல் இருந்தேன், நான் இதோ உடனடியாக பேசுவேன் என்று அதற்கு பயன்படுத்திக் கொள்ள காலமாக இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மீண்டுமாக சொல்லுகிறேன், இது ஒரு ஆவிக்குரிய பயிற்சி. வேதத்தில் நேரடியாக இது சொல்லாவிட்டாலும் நாம் ஆவிக்குரிய வாழ்விலே வருடம் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாட்களிலே ஒரு காலத்தை ஒதுக்கி நாம் கிறிஸ்தவர்கள் ஆண்டவருக்குள்ளாக வளர வேண்டும் என்று நம்முடைய முற்பிதாக்கள் இதை பிரயாசப்பட்டு ஏற்படுத்திய காலமாகவே இந்த 40 நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்வோம். 2025ஆம் ஆண்டு அதே போல் மார்ச் மாதம் 21ஆம் நாளுக்கு பின்வரும் நிலவு முழு நிலவு கணக்கிட்டு ஈஸ்டர் தினத்தை ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி என்று நியமித்தார்கள். ஆகவே அதற்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமை தவிர 40 நாட்கள் கணக்கிட்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் நாள் சாம்பல் புதன்கிழமை.